அப்படியே கொஞ்சம் தள்ளிக்கங்கண்ணா.
பேசிட்டு இருக்கிறாங்க.
தற்பொழுது வந்துட்டு சாமியான பந்தல் போட்டுட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம்.
துணி கட்டிக்கிட்டாங்கன்னா எல்லாம் அங்க போயிடுவாங்க. வாங்க போங்க, கொஞ்சம் வழி விடுங்க. வாங்க வாங்க.
எவ்வளவு நாள் ஆனாலும் இதுக்கு ஒரு விடிவு கிடைக்காம இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு வந்துட்டு முடிவு கிடைக்காம போக மாட்டோம் அப்படிங்கிறதுனால சாமியான பந்தலும் போட்டுட்டு இருக்கிறாங்க.
அமைதி அமைதி. என்ன பிரச்சனை சொல்லுங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க.
அதாவது தவறான
ஐயா ஐயா உண்மைதான் பாருங்க, ஒரு நிமிஷம் ஐயா, நல்லா நல்லா புரிஞ்சுக்கங்க.
தவறான முன்னோதரம் தான்
ஒரு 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 மாவட்ட ஐயா, நான் பேசி முடிக்கிறேன் ஐயா.
எல்லாம் வர்றவங்களாம் அப்படி பண்ண ஆரம்பிச்சா பொதுமக்கள் புலம்புடி வர முடியாது.
நான் சொல்றது கேளுங்க ஐயா, நாங்களும் பொதுமக்களா தான் வந்திருக்கிறோம். ஜமாபந்தி நடக்கும்போது இதே மாதிரி சாமியானா போட்டு உணவெல்லாம் ஏற்பாடு பண்ணி நடக்கும், புரியுங்களா? மாவட்ட ஆட்சியர் மக்களை சந்திக்கும் போது அதுக்கான ஏற்பாடுகள் இந்த சாமியானாவும் ஒண்ணு. இதுல எந்த விதமான சட்டவிரோதமான கிடையாது. ஒருவேளை நீங்க இந்த சாமியானா போட்டதுக்காக ஒரு வழக்கு பதிவு பண்ணுறதுனா என் மேல பதிவு பண்ணி ரெக்கார்டு பண்ணிக்கங்க. நான் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பேசிக்கிறேன். இந்த சாமியானா ஏன் போட்டாங்கிறதுக்கான காரணம் அந்த சட்டப்பிரிவோட நான் ஒரு மேஜிஸ்ட்ரேட் சொல்லிக்கிறேன். அதெல்லாம் நான் புடுங்கி போட்டுருவேன். அவர் சொல்றது அது எந்த விதம் சரியா இருக்கும்? இந்த பணி அவருக்காது. மக்கள் வெயில காயறாங்க. ஒருவேளை அங்க அவங்க யாருக்கு எந்த பிரச்சனை இருக்குன்னு தெரியாது. பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க, குழந்தை உட்கார்ந்துருக்காங்க, யாராவது ஒருத்தர் மயக்கம் இருக்காங்க, இல்ல ஏதாவது ஒரு உயிர் நடந்தாச்சுன்னு சொன்னா அது நாங்க கூட்டிட்டு வந்துட்டோம் இந்த மக்களை. அப்ப அவங்களை பாதுகாப்பா கொண்டு போறதுக்கு நான் வலியுறுத்தி தான் சொல்லியிருக்கிறேன். உள்ள போற பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கக்கூடாது. நான் மறுபடியும் சொல்றேன், காவல்துறைக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுக்குறோம். நீங்க அதை மெயின்டைன் பண்ணுங்க. வேற யாரோ சொல்றாங்கிற மாதிரி வேற யாராவது நடந்ததுன்னா அது வேற விதமா போயிடும். அவ்வளவுதான். நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைங்களா? உங்களுக்கு ஏதாவது பண்ணிருக்கோமா? எங்களுக்கு வருவாய்த்துறைக்கு பிரச்சனை. இன்னும் சொல்றேன், நாங்க இப்ப புகார் கொடுக்குறோம். இவங்க பண்ணது சட்டவிரோதமா இருக்காங்க, லஞ்சம் வாங்கிட்டு பண்ணிருக்காங்க. நீங்க அதை பரிந்துரை பண்றீங்களா? லஞ்ச ஒழிப்பு துறைக்கு மாவட்ட ஆட்சியில் வந்தா நாங்க அதையும் கொடுக்க போறோம். நான் என்ன சொல்றேன்னா, பிரச்சனை ஐயா, நான் மறுபடியும் சொல்றேன், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா நீங்க தலையிடணும். ஜனங்க கட்டுப்பாடா இருக்காங்க. ஏதாவது சட்டவிரோதமான செயல் இருக்கா? நாங்க கண்காணிச்சிருக்கோம். நாங்க கேமரா போட்டு ட்ரோன் போட்டு கண்காணிக்கிறீங்க. யாராவது சமூக விரோதத்தில் ஊடுருவ கூடாதுங்கிறதுக்காக தெளிவா பார்த்துட்டு இருக்கோம். சாலை மறியல் பண்ணலாம்னு சொன்ன மக்கள் கிட்ட வேண்டாம் வாங்க, நம்ம இது வட்டாட்சியர் அளவுக்கு போலாம், நான் தான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன். நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். போராட்டம் அது இது போகவே இல்லை. இது வரைக்கும் போராட்டத்துக்கே நாங்க போகல. மாவட்ட ஆட்சியரை சந்திக்கணும், அதான் இப்ப எங்க நிலைப்பாடு. இது போராட்டமே கிடையாது. இதுல வந்து நீங்க குறுக்க உள்ள வந்துட்டு வட்டாட்சியர் அங்க உள்ள உட்கார்ந்து சொல்லிக்கிறாரு, நான் ஒரு சாமியார் கண்டு போறேன்னு சொல்றாரு. எந்த விதத்தை சொல்லுங்க? அந்த வேலையை அது காவல்துறைக்கான வேலையாது சாமியார் சொல்றது. சட்டவிரோதமா நடந்தா நீங்க கட்டுப்படுத்துங்க, நீதிமன்றத்தை கூட்டிட்டு போங்க, அதால நாங்க ஒத்துழைக்கிறோம். வெயில காஞ்சிருக்காங்கன்னு சொன்னா இல்ல நான் போய் கழட்டுவேன்னு சொல்றாங்க. எந்த விதத்துல சரியா இருக்கும்? நாங்க ஒத்துழைப்பு கொடுத்தோம், நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க. மாவட்ட ஆட்சியர் வந்தா நாங்க பேசிக்கிறோம், அவ்வளவுதான். அது வரைக்கும் நாங்கெல்லாம் கட்டுப்பாடா இருக்கோம். உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேணுமோ அதை கொடுக்குறோம். அதை நீங்களும் தாண்டி வரக்கூடாது. இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது. அவர் கழட்டு போறாங்கிறாரு, அவர் ஒரு ஆய்வாளர். அந்த வேலை அவருக்கு இருக்கு. சாமியான கழட்டுற வேலை அவருக்கு இருக்கு. நாங்க தான் போடுறோம், பதிவு பண்ணிக்கல, நாங்க தான் போடுறோம். இந்த சாமியானவை நாங்க தான் போடுறோம். ஒருவேளை இந்த சாமியான போடுறதுக்காக ஒரு வழக்கு போடுறதுன்னா போடுங்க. என்னுடைய முகவரி உங்கள்கிட்ட எல்லாம் தெரியும். நான் நீதிமன்றத்தில் பார்த்துக்கிறேன், பதிவு பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். நாங்க முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்குறோம். சட்டப்படி எல்லாம் நடக்கணும். 100 விழுக்காடு சட்டப்படி தான் வந்திருக்கோம். நாங்க போற ஒவ்வொரு அடியும் சட்டப்படி தான் இருக்கு. இதுல தேவையில்லாத வந்து நான் யாருன்னு சொல்ல விரும்பல. அவங்க எல்லாம் வந்து சும்மா உத்தரவு போடுவாங்க, சொல்லுவாங்க, ஓடி போயிடுவாங்க. இன்னும் 6 அமாவாசை தான். அதனால தேவையில்லாத எங்க அரசியலுக்குள்ள கொண்டு வர வேண்டாம். நாங்க அமைதியா போயிட்டு இருக்கோம். எங்க பிரச்சனை தீர்ந்தா போயிட்டு இருக்கோம். இன்னொன்னு சொல்லிடுறேன் உங்க வழியா, உங்களை யாராவது மேல இருந்து தூண்டி விட்டாங்கன்னு சொன்னா அவங்க ஏப்ரல் மாசத்துல எங்களை சந்திக்க வரணும். ஏப்ரல் மாசம் சந்திக்கும் போது ஒவ்வொரு ஊருக்கும் இந்த மக்களை தேடித்தான் வரணும். உள்ள வரும்போது நீங்க பாதுகாப்புக்கு வர வேண்டிய நிலைமை வருது. சொல்லிருங்க அவங்ககிட்ட. இதை யாருக்கு சொல்லணுமோ அங்க சொல்லிருங்க. இதெல்லாம் வேண்டாம். இந்த அரசியல் பிரச்சனை எல்லாம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. எங்களுக்கு எந்த கட்சியும் கிடையாது. அப்படித்தானே சொல்லி வந்திருக்கிறீங்க. ஆமா. இங்க யாராவது இடைஞ்சல் பண்றாங்கன்னா அது எங்களுக்கு தெரியும். 6 மாசம் கழிச்சு ஏப்ரல் மாசத்துல எங்க ஊருக்கு ஓட்டு கேட்க வந்தா நிலைமை என்ன ஆகுதுன்னு அவங்களுக்கு நீங்க சொல்லிருங்க. வெளிப்படையா சொல்றேன் நான். அவ்வளவுதான். இதெல்லாம் வேண்டாம். ஒழுக்கமா போகுது. ஒரு போராட்டம் ஒழுக்கமா போகுது.
சின்ன வயசு, புரியுதுங்களா? எல்லாம் கருத்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நான் எடுத்தேன்னு சொன்னேன், நீங்க தான் ஆய்வாளர், புதுசா வந்திருக்கீங்க, ஏற்கனவே இருக்கிறது தெரியும். நான் வந்தேன் ராஜேங்க, நான் முழுமையா ஒத்துழைப்பு கொடுப்பேன். நீங்க காவல்துறைக்கு சொல்லுங்கன்னு சொல்றேன். நான் ஒரு வழக்கறிஞர், முழுமையா அறகுறையா இல்ல, முழுமையா சட்டம் படிச்சிருக்கேன். எல்லாம் என்னுடைய செயல் எல்லாமே சட்டப்படி, புரியுதுங்களா? நான் உங்களுக்கு முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். சொல்லுங்க, ஏதாவது ஒரு இடைஞ்சல் சொல்லுங்க, கேளுங்க, எல்லா பக்கம் போட்டு. இல்லைங்க ஐயா, நான் மறுபடியும் ஐயா நான் மறுபடியும் நீங்க சொன்னது எனக்கு என்ன காயப்படுத்தினா சாமியான கழட்டிருக்கேன்னு சொல்லுங்க, மனிதா மனிதன் சொல்லுங்க. அங்க உட்கார்ந்து உங்க அக்கா தங்கச்சியெல்லாம் அப்படி வெயில் காய விட்டீங்களா நீங்க சொல்லுங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்க? மாவட்ட ஆட்சியருக்காக காத்திருக்காங்க. நீங்க விட்டுருந்தா நாங்க அங்க போய் பார்த்துருப்போம். இங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நீங்க அங்காங்க தடுத்தீங்க. அதான் இந்த புரியுதுங்களா? பட் ஒண்ணும் இல்லை, எல்லாம் கட்டுப்பாடா இருக்கும். நீங்க அதை பத்தி ஒண்ணும் யோசனை பண்ண வேண்டாம். நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம், நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க, அவ்வளவுதான். ஒண்ணும் பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அமைதியா உட்காருங்க. ஒரு நிமிஷம். இல்ல ஏங்க அமைதியா இருங்க,
சொல்றத கேளுங்க ஒரு நிமிஷம்.
அமைதியா இருங்க. நீங்க காவல் நிலையத்துல ஒரு வாசகம் பார்த்திருக்கீங்க, காவல்துறை உங்க நண்பன், உண்மையிலேயே எல்லாம் நண்பர்கள் தான், ஒண்ணும் பிரச்சனை இல்லை. புரிய வச்சுட்டா அவங்க புரிஞ்சுட்டாங்க. நாம முழுமையா சட்டப்படி நடக்கிறோம். இந்த ஓரத்துல வழி விட்டுருங்க. உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள போயிட்டு வரவங்க அவங்க வாட்ட போயிட்டு இருக்கட்டும். மீதி நீங்க சாயங்காலம் போட்டு அமைதியா உட்காருங்க. மாவட்ட ஆட்சியர் வந்துருவாரு, வந்துதான் தீரணும். வந்ததுக்கு அப்புறம் உங்க முன்னாடியே பேசி தீர்வு காணலாம். புரியுதா? நீங்க உடனே காய்கறி பார்த்தோன்னா டென்ஷன் ஆக வேண்டாம், புரியுதா? அவர்களும் நம்ம நண்பர்கள், நம்ம உறவினர்கள் எல்லாம் கேட்கல. இது உட்கார கேட்டா என்னன்னு இதை அவர் புரிஞ்சிருக்குமல்ல, புரியுமில்ல? அவர் வீட்லயே அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அம்மா இருப்பாங்கல்ல, அப்ப அது மாதிரிதான். அதனால நம்ம குடும்பம் தான். நீங்க எல்லாம் அமைதியா முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்கணும். சரி, எல்லாரும் அப்படியே உட்காருங்க பார்க்கலாம். அந்த சாயங்காலம் அப்படியே உட்கார்ந்து உட்காருங்க எல்லாருமே.
உட்காருங்க,
இன்னும் 10 நாள் சாயங்காலம்
ஏங்க அமைதியா இருங்க.
இது மட்டும் கொஞ்சம் வழி பண்ணி விடுங்க மாப்பிள. மாப்பிள கொஞ்சம் வழி பண்ணி விடுங்க.
எல்லாம் பிஸ்கட் விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க குழந்தைங்களுக்கெல்லாம். இவங்களோட கோரிக்கை வந்துட்டு இப்போ மாவட்ட ஆட்சியர் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்து இதுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட கோரிக்கையா இருக்குது.
என்ன நடராஜ், என்ன வேணும்? என்ன சொல்லு நடராஜ்?
பெருசா வேண்டாம்னு சொன்னாங்க.
பக்கத்தால வீட்டை கொடுங்க.
அண்ணா ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பொறுமையா கொடுங்க.
சத்தம் போட வேண்டாம், அவங்க எல்லாரும் நம்மளுக்காக வந்திருக்காங்க. இல்ல சத்தம் போட வேண்டாம், எல்லாம் நம்மளுக்காக வந்திருக்காங்க.
நடராஜ்.
எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன்.
அப்புறமா கொடுத்துக்கலாம்.
அப்படியே ஆனா உள்ள உள்ள போறேன், உள்ள போறேன்.
உள்ள போறாரா? நீங்க கொஞ்சம் வழி விடுங்க உள்ள போட்டு. எங்க பின்னாடி நிக்கிற வழி விடுங்க.
என்னதுண்ணா?
சத்தியில் போய் வாங்கிக்கிறேங்க.
புரியல, என்னது?
அண்ணா, நீங்க அங்க போய்.